Om Namachivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இப்போ நம்ம அமர்நாத் ஆஸ்ட்ரோல இரண்டு நிமிட பாப்கார்ன் பதிவுகளாக விரைவாக ஒரு ஜோதிட கருத்தை பதிவிடுறோம். அதன் மூலமாக ஜோதிட மாணவர்களும் ஜோதிடம் பயிலும் மற்றவர்களும் வியூவர்ஸ்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றது தான் இந்த புதிய முயற்சி. முதல் பதிவாக, குரு எல்லாருக்கும் அதிக நன்மையை தருவாரா? குருன்றவர் நல்லது செய்வார்னு எல்லாருக்கும் தெரியும். அவர் எல்லா லக்னத்துக்கும் எப்போவுமே அதிக நன்மையை செய்வாரா அப்படின்றத பற்றி பார்ப்போம். குரு எப்படி இருந்தால் நல்லது செய்வார்? பொதுவாக எந்த இடத்துல இருந்தால், எந்த லக்னமாக இருந்தாலும் குரு பொதுவாக மூலத்திரிகோண வீடுன்னு சொல்கிறத, அதாவது குருவுக்கு மூலத்திரிகோண வீடு வந்து தனுசுல இருந்தார்னா குரு வந்து அதிக நன்மையை தருவார். அதை தவிர குரு வந்து கடகத்தில் உச்சமாக இருந்தாலும், கடகத்தில் இருந்தாவே குரு உச்சமாக இருக்காருன்னு தான் அர்த்தம். கடகத்தில் இருந்தாலும் அவர் அதிகமான நன்மையை தருவார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனத்தில் குரு இருந்தாலும் அதிக நன்மையை தருவார். இது தவிர அவருடைய நண்பர்களின் வீடான சிம்மத்தில் குரு இருந்தாலும் அதிக நன்மையும், மேசம் மற்றும் விருச்சிகத்தில் இருந்தாலும் அதிக நன்மையும் குரு தருவார். சரிங்களா? இப்போ வந்து குரு வந்து எப்போ அதிகமாக நன்மையை தருவார்? அவரோட தசாபுக்தியில் அதிகமாக நன்மையை தருவார். அது தவிர இப்போ வந்து புதனோட தசாபுக்தி நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. குரு வந்து கடகத்தில் உச்சமாக இருக்கிறார். சரிங்களா? புதன் வந்து விருச்சிகத்தில் இருக்கிறார். ஸோ விருச்சிகத்தில் இருக்க புதனை குரு வந்து கடகத்திலேருந்து ஐந்தாவது பார்வையாக பார்க்குறாரு இல்லைங்களா? அப்போது புதனோட தசாபுக்திலையும் குரு மூலமாக புதன் அதிக நன்மையை செய்வார். இதுதான் குருவோட ஸ்பெஷாலிட்டி. குருவோட தசையிலையும் அதிக நன்மையை செய்வார், அவர் பார்க்குற கிரகத்தோட தசாபுக்திலையும் அதிக நன்மையை செய்வார். இதுதான் குருக்குரிய சிறப்பு குணம். மற்ற எந்த பிளானட்டுக்கும் இந்த மாதிரி அதிக நன்மையை செய்கிற குணம் இருக்காது. குருவுக்கு வந்து இது விசேஷமான குணம். எந்த லக்னமாக இருந்தாலும் பொதுவாக நல்லதே செய்வார். ஆனால் பார்த்தீங்கன்னா மிதுனத்துக்கும் கன்னிக்கும், அதாவது மிதுன லக்னத்துக்கும் கன்னி லக்னத்துக்கும் இவர் பாதகாதிபதியாக வராரு. அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மிதுனத்துக்கு ஏழில் மூலத்திரிகோண வீட்டில் குரு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு கல்யாணம் நடக்காது அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் கல்யாணம் நடக்கும். ஆனால் அந்த கல்யாணம் நடந்து சில விதமான பிரச்சனைகளை ஃபேமிலி லைஃப்பில் கொடுப்பாரு. சில பேருக்கு கல்யாணம் நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, டிலே ஆச்சுன்னா அவங்க வந்து ப்ரொஃபஷ்னலாக, அதாவது வேலையில் பெரிய போஸ்டிங்க்கு போயிடுவாங்க. ஏன்னு கேட்குறீங்களா? மிதுன லக்னத்துக்கு பத்தாவது வீட்டு அதிபதியும் குரு தான். அதனால் கல்யாணத்தை டிலே பண்ணாலும் அவங்க ஹை பொசிஷனை வேலையில் அடைஞ்சு அவங்க நம்பர் ஒன்னாக இருப்பாங்க. சரிங்களா? இதுதான் குருவோட ஸ்பெஷாலிட்டி. அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட நல்லதே செய்வார். அதனால தான் கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு ஒன்று சொல்லிருக்கோம் இல்லைங்களா? அதை மாதிரி குரு வந்து அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு கட்டண ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற eighty one forty four zero one zero five zero five என்ற நம்பரை தொடர்பு கொள்ளவும். உங்களுக்கு இலவச ஜோதிட ஆலோசனை பெற விரும்பினால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறமா உங்கள் கேள்வியை கமெண்ட் பாக்ஸில் date of birth, time of birth, place of பர்த்தோட போடுங்க. அதற்கான பதில் இரண்டு தினங்களில் தனிப்பதிவாக இரண்டு நிமிடத்தில் உங்களுக்கு வழங்கப்படும். இது AMARNAATH ASTROவின் புதிய முயற்சி. அனைவரும் நன்றாக இருக்க வாழ்த்துக்கள்.